ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கான சில இன்ட்ரெஸ்டிங்கான ஜிகே கொஸ்டின்ஸ் என்னன்றத இந்த வீடியோல நம்ம ஆன்சர்ஸோட பார்க்க போறோம். வாங்க ஃபர்ஸ்ட் கொஸ்டின்ஸ் என்னன்னு பார்க்கலாம். இந்தியாவில் மிக பழமையான இரும்பு உருக்கு தொழிற்சாலை எது? கேள்வியை திரும்ப சொல்றேன். இந்தியாவில் மிக பழமையான இரும்பு உருக்கு தொழிற்சாலை எது? Option A Berhampur TISCO, option B Jamshedpur TISCO, option C Durgapur இரும்பு உருக்காலை, ஆப்ஷன் டி ரூர்கேலா இரும்பு உருக்காலை. இந்தியாவில் மிக பழமையான இரும்பு உருக்கு தொழிற்சாலை எது? சரியான பதில் ஆப்ஷன் பி ஜாம்ஷெட்பூர் டிஸ்கோ. இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? இந்திய உணவு கழகம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? Option A 1975, option B 1955, option C 1966, option D 1965. இந்த கேள்விக்கான சரியான விடை ஆப்ஷன் டி 1965. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். காதர் கட்சியின் உண்மையான பெயர் என்ன? காதர் கட்சியின் உண்மையான பெயர் என்ன? ஆப்ஷன் ஏ இந்துஸ்தான் குடியரசு ராணுவம், ஆப்ஷன் பி நவீன கல்சா படை, ஆப்ஷன் சி பசிபிக் கடற்படை இந்துஸ்தான் அமைப்பு, ஆப்ஷன் டி இந்திய சுயாட்சி கழகம். காதர் கட்சியின் உண்மையான பெயர் என்ன? கேள்விக்கான சரியான பதில் பசிபிக் கடற்கரை இந்துஸ்தான் அமைப்பு. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். வங்காள அமைதியின்மையின் தந்தை என்று கருதப்படுபவர் யார்? வங்காள அமைதியின்மையின் தந்தை என கருதப்பட்டவர் யார்? Option A Rash Behari Bose, option B சுபாஷ் Chandra Bose, option C Aurobindo Ghosh, option D Surendranath Banerjee. வங்காள அமைதியின்மையின் தந்தை என கருதப்பட்டவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் சுரேந்திரநாத் பானர்ஜி.